கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம் மற்றும் இருப்புப்பாதை காவல் நிலையம் சார்பில் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம், அரசினர் மகளிர் லியோ சங்கம், இருப்புப்பாதை காவல் நிலையம் சார்பில் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருப்புப்பாதை காவல் நிலைய கூடுதல் இயக்குநர் வனிதா, துணைத் தலைவர் ராமர், கண்காணிப்பாளர் செந்தில்குமார், துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் உத்தரவின்படி போதையில்லா சமுதாயம் உருவாக்குவோம் என்ற தலைப்பில் ரயில் நிலையத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் போதைப் பொருள் இல்லாத உலகை படைக்க அனைவரும் முன்வர வேண்டும். குறிப்பாக மாணவர்கள் முன்வர வேண்டும். காரணம், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு தெரியாமல் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் போதை பழக்கம் ஏற்படுகிறது. அதை நாம் முழுமையாக தடுக்க வேண்டும். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் இருப்பு பாதை காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் செந்தில்குமார், தனலட்சுமி, ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம் தலைவர் கண்ணன், செயலாளர் அருண், பொருளாளர் முரளி மற்றும் காவல்துறையினர், லயன்ஸ் சங்கம் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.